தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
ஈத் பண்டிகைக்கு ஐந்து நாள் விடுமுறையை அமைச்சரவை நிர்ணயித்துள்ளது. டபிள்யூ இ எஃப் இல் வங்கிகள் அல்லாதவற்றின் ஸ்மார்ட் ஒழுங்குமுறையின் அவசியத்தை எடுத்துரைத்த சவுதி நிதியமைச்சர். சவுதி அரேபியா நூற்று இருபத்தி நான்கு நாடுகளில் வணிக கவுன்சில்களை எழுபதாக விரிவுபடுத்துகிறது. காலநிலை மாற்றத்தின் சிக்கலான சவால்களை சமாளிப்பதற்கு வெள்ளித்தோட்டாக்கள் இல்லை என காலநிலைக்கான சவுதி தூதர் அதல் அல் ஜுபைர் கூறியுள்ளார். விசா காலாவதியாகும் முன் நாடு திரும்ப தவறிய வெளிநாட்டினர் மீதான மூன்று ஆண்டு தடையை சவுதி நீக்கியது.
விரிவான செய்திகள்.
இரண்டு புனித மசூதிகளின் பாதுகாவலர் மன்னர் சல்மான் தலைமையிலான அமைச்சரவை அதிகாரிகள், நிறுவனங்கள், மையங்கள், திட்டங்கள் மற்றும் ஒத்த அமைப்புகள் உள்ளிட்ட சில அரசு நிறுவனங்களின் நிர்வாக பட்டியல்களில் திருத்தம் செய்ய ஒப்புதல் அளித்துள்ளது. தங்களின் சொந்த தொழிலாளர் அமைப்புகள் மற்றும் விதிமுறைகளின் கீழ் செயல்படும் இந்த நிறுவனங்கள் ஈத் அல் ஃபித்ர் மற்றும் ஈத் அல் அதுஹா ஆகிய இரண்டிற்கும் அதிகாரப்பூர்வ விடுமுறையை குறைந்தபட்சம் நான்கு வேலை நாட்களுக்கு நீட்டித்து ஐந்து வேலை நாட்கள் வரை நீட்டிக்க வாய்ப்பு உள்ளது. சவுதி அரேபியாவிற்கும் பல நாடுகளுக்கும் இடையிலான சமீபத்திய பேச்சுவார்த்தைகளின் முடிவுகள், கனடா பிரதமரிடமிருந்து பட்டத்து இளவரசர் மற்றும் பிரதமர் முகமது பின் சல்மானுக்கு தொலைபேசி அழைப்பு, சர்வதேச மாநாடுகள் மற்றும் ராச்சியம் நடத்திய கூட்டங்கள் ஆகியவற்றின் முடிவுகளை அமைச்சரவை மதிப்பாய்வு செய்தது. ஹஜ் மற்றும் உம்ரா சேவைகள் மாநாடு மற்றும் கண்காட்சியை ஏற்பாடு செய்தமைக்காக ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகத்தையும் நூற்று முப்பத்து மூன்று நாடுகளை ஒன்றிணைத்த மூன்றாவது எதிர்கால கனிமவள மன்றத்தின் விளைவுகளையும் அமைச்சரவை பாராட்டியது. ஐக்கிய நாடுகளின் சுற்றுச்சூழல் திட்டத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம், கொரியா குடியரசுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம், சவுதி போலந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம், சவுதி மேற்பார்வை மற்றும் ஊழல் எதிர்ப்பு ஆணையம் மற்றும் மாலத்தீவு குடியரசின் ஊழல் எதிர்ப்பு ஆணையம் ஆகியவற்றுக்கிடையேயான புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. மேலும் பல புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. சவுதி அரேபியாவின் நிதியமைச்சர் முகமது அல் ஜுதான் உலகளாவிய நிதித்துறையை மாற்றியமைப்பதில் ஃபின்டெக்கின் வளர்ந்து வரும் பங்கை எடுத்துரைத்துள்ளார். பாரம்பரிய வங்கிகளிலிருந்து வேறுபட்டு நிதித்துறையில் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த வங்கி அல்லாத நிறுவனங்களின் ஸ்மார்ட் ஒழுங்குமுறையின் அவசியத்தை அவர் வலியுறுத்தினார். செவ்வாய்க்கிழமை டாவோஸில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வங்கிகள் அல்லாதவற்றை ஒழுங்குபடுத்துதல் குறித்த உலக பொருளாதார மன்றத்தின் அமர்வில் அல் ஜுதான் பங்கேற்றார். ஒழுங்குமுறைக்கும் விழிப்புணர்வுக்கும் உள்ள வேறுபாட்டை சுட்டிக்காட்டிய அல் ஜுதான் முதலீட்டாளர்களுக்கு கல்வி அளிப்பதில் அரசாங்கத்தின் பொறுப்பை அடிக்கோடிட்டு காட்டினார். வங்கிகள் அல்லாதவை உற்பத்தி மற்றும் புதுமையானவை, அதே நேரத்தில் பல்வேறு தொழில்களுக்கான கடன் அணுகலை பராமரிக்கின்றன. ஃபின்டெக் புதுமையான தயாரிப்புகளையும் அபாய வடிவங்களையும் தொடர்ந்து அறிமுகப்படுத்துகிறது.
சவுதி சேம்பர்ஸ் கூட்டமைப்பு தனது வணிக கவுன்சில்களை எழுபதாக விரிவுபடுத்துவதாக அறிவித்துள்ளது. இதன் மூலம் நூற்று இருபத்தி நான்கு நாடுகளை உள்ளடக்கிய சவுதி அரேபிய வெளிநாட்டு வர்த்தக சபையின் தலைவர்களுடனான சந்திப்பில் சவுதி சேம்பர்ஸ் கூட்டமைப்பு தலைவர் ஹசன் அல் ஹுவைசி இந்த அறிவிப்பை வெளியிட்டார். சவுதி இரண்டாயிரத்து முப்பது இலக்குகளை அடைவதில் இந்த கவுன்சில்களின் பங்களிப்பை செயல்படுத்துவதை நோக்கமாக கொண்ட முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த விரிவாக்கம் உள்ளது. வெளிநாட்டு வர்த்தகத்தில் தனியார் துறை பங்கேற்பதை மேம்படுத்த வணிகம் மற்றும் முதலீட்டு கூட்டாண்மைகளை நிறுவுவதில் இந்த திட்டம் கவனம் செலுத்துகிறது. இந்த நடவடிக்கையானது பொருளாதாரத்தை பல்வகைப்படுத்துதல் மற்றும் அதன் உலகளாவிய வர்த்தக தடத்தை மேம்படுத்துதல் போன்ற நாட்டின் இலக்குகளுடன் ஒத்துப்போகிறது. வணிக கவுன்சில்களின் அதிகரித்த நெட்வொர்க் சவுதி அரேபியாவின் நீண்டகால பொருளாதார அபிலாஷைகளுக்கு ஏற்ப வர்த்தகம் மற்றும் முதலீட்டிற்கான புதிய வழிகளை திறக்கிறது மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பை இது எளிதாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காலநிலை மாற்றத்தின் சிக்கலான சவால்களை சமாளிக்க வெள்ளி தோட்டாக்கள் இல்லை என்று காலநிலை மாற்றத்திற்கான சவுதி அரேபியாவின் தூதர் அதில் அல் ஜுபைர் வலியுறுத்தினார். ஐநா நிலையான வளர்ச்சி இலக்குகளுடன் இணைந்த தீர்வுகளை கண்டறிவதற்காக அர்ப்பணிக்கப்பட்ட டபிள்யூ இ எஃப் அமர்வில் அவர் தனது கருத்துக்களை தெரிவித்தார். கட்சிகளின் பதினாறாவது மாநாட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பரில் சவுதி அரேபியா நடத்தும் என அமைச்சர் அறிவித்தார். இந்நிகழ்வு நிலச்சீரழிவை எதிர்த்து போராடுவதையும் உலக அளவில் நிலையான வளர்ச்சியை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் சவால்களை எதிர்கொள்வதில் ஒரு முக்கிய காரணியாக பல்வேறு ஆற்றல் ஆதாரங்களின் அவசியத்தை அல் ஜுபைர் வலியுறுத்தினார். காலநிலை மற்றும் வள பாதுகாப்பில் குறிப்பிடத்தக்க உலகளாவிய ஒத்துழைப்பு நம்மை ஒரு சிறந்த இடத்திற்கு நகர்த்த முடியும் என்று அவர் கூறினார். சவுதி அரேபியாவிலிருந்து வெளியேறும் மற்றும் மறுநுழைவு விசாவில் வெளியானவர்கள் அவர்களின் வெளியேறும் மற்றும் மறுநுழைவு விசா காலாவதியாகி குறிப்பிட்ட காலத்திற்குள் திரும்பாதவர்கள் மற்றொரு நிறுவனத்துடன் சவுதி அரேபியாவிற்கு திரும்பலாம் என பாஸ்போர்ட் பொது இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. முன்னதாக மூன்று ஆண்டுகளுக்கு நுழைவு தடை விதி இருந்த நிலையில் தற்போது அந்த தடையை அமைச்சகம் நீக்கியுள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்று எட்டு, ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பத்தி ஐந்து புள்ளி ஆறு பூஜ்ஜியம், அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி ஒன்று ஏழு, அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று இருபது புள்ளி ஒன்பது ஒன்பது, ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று முப்பத்தி ஏழு ரியால்கள், ஒரு பவுன் ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று ஆறு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஐயாயிரத்து எழுநூற்று எழுபது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்து நூற்று அறுபதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம். புதிய